ஆண்டவருக்குள் நிலைத்திருங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் சீராக்கு ஞானம் அதிகாரம் 4 இறைவசனம் 1 மற்றும் 2. தங்களது வீழ்ச்சி காலத்தில் அவர்கள் உதவி பெறுவர். குழந்தாய், ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே, பசித்திருப்போரை வாட்டி வதைக்காதே, வறுமையில் உழல்வோரை எரிச்சல் ஊட்டாதே. ஜெபம். இரக்கம் நிறைந்த தந்தையே, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் நிறைந்த உள்ளத்தை தாரும். அன்பு நிறைந்த பிள்ளைகளாய் வாழ, துன்பத்தில் உள்ள மக்களுக்கு இன்னல் கொடுக்காமல் தன்னால் முயன்ற உதவி செய்து வாழ ஒரு நல்ல உள்ளத்தை தந்து உம் பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆமேன்.